வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக குரு பெயர்ச்சி அதன் சிறப்பு பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். குரு பகவான் நவக்கிரகங்களிலே முதன்மை கிரகமாக வழங்க இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து முழு சுபர். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அதன்படி ஒரு திருமணம் நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் எது நடைபெறுனாலும் குருவை தான் நம்ம குரு பலம் இருக்கா அப்படின்னு தான் பார்ப்போம். ஒரு திருமணம் ஆரம்ப காலம் வரணுன்னாக்கா, திருமணம் ஏற்பாடு பண்ணோம்னாக்கா குரு குரு நல்லா இருக்கா அவர் பையனுக்கு, அந்த பொண்ணுக்கு குரு நல்லா இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்? அவர் இருந்தால் தான், அவருடைய பார்வை இருந்தால் மட்டும்தான் அது அந்த திருமணமோ அந்த க சுப சடங்குகள் எல்லாமே சுபிட்சமாக நல்லாயிருக்கும் என்பது ஐதீகம். அது உண்மையும் கூட. ஆனால் குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வையில் தான் குரு பகவானுக்கு பலம் அதிகம். அதுதான் சிறப்பும் கூட. அவர் வந்து எந்த இடத்த பார்க்குறாருன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இதை பார்க்குறார். அவர் இருக்கிற இடம் வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லைனாலும் அவருடைய பார்வைப்படும் இடங்கள் இருக்கு பாருங்க, அது புனிதப்படும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும், சரிங்களா? அதுதான் குரு பகவானுடைய பலாபலன்கள். குரு முழு சுபர், சரிங்களா? அவர் யாரோட சேர்ந்தாலும், ஒரு சரியில்லாத கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி, அதாவது பாவரோட சேர்ந்தாலும் சரிங்க, அந்த பாவரையும் மாற்றக்கூடிய தன்மை பெற்றவர் குரு பகவான். அதன்படி சுபரோட சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் பவர் கூட, பாவரோட சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் அந்த பாவரையும் திருத்தி நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார், செய்வார். அது மாதிரி தன்மை மிக்கவர். அவர் இதுகாலம் வந்து மேஷ ராசியிலே இருந்துட்டு இருந்தார். இப்போ ரிஷபராசிக்கு போகிறார். என்னைக்குன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷபராசியிலேயே தங்கி ஐந்தாம் பார்வையாக அங்கே ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையை செலுத்தப் போகிறார். அப்படி அவர் செலுத்தக்கூடிய பார்வைகள் எந்தெந்த இடத்த பார்க்குதுன்னா, ரிஷபராசி வந்து ல அவர் இருக்கக்கூடிய லக்னம், அதிலிருந்து ஐந்தாம் பார்வை கன்னியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக விருட்சக ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக இந்த மூன்று ராசிகளை அவர் பார்க்கிறார். அந்த மூன்று ராசிகளும் புனிதப்படும். சரிங்களா? அப்போ ரிஷபராசி எப்படி ஆகும் அதை இந்த பலனில் சொல்கிறோம், கேளுங்க. இருந்தாலும் இதுதான் குரு பெயர்ச்சியோட அமைப்புங்க, இப்படி தான் பார்க்கணும். இப்போ மேஷத்துக்கு பார்க்குறோம். முதல்ல வந்து நம்ம மேஷத்தை தான் பார்ப்போம், கடைசியாக தான் மீனத்துக்கு பார்ப்போம். சரிங்களா? காலசக்கரம் வந்து இப்படி தான். முதல் சக்கரம் ஆரம்ப புள்ளி எதுனாக்கா மேஷம்தான், கடைசி புள்ளி எதுனாக்கா மீனம்தான். இதுதான் உண்மை நிலை. சரிங்களா? இதன்படி தான் நம்ம பலாபலன்கள் எடுக்கணும், கொடுக்கணும். அதன்படி மேஷ ராசியிலே அவர் இதுகாலம் இருந்துக்கிட்டு இருந்தபோது அவங்களுக்கு ரொம்ப படாத பாடு தான் படுத்திட்டு இருப்பார், இருந்திருக்கணும். அது அந்த ராசியில் சொல்லும்போது சொல்கிறேன். குரு பகவானுடைய பார்வைகள் அங்கங்கே படும்போது அந்த இடம் புனிதமடையுதுன்னு உங்களுக்கு சொன்னேன். அது உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடம் நல்லா பார்க்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ மேஷ ராசிக்கு வந்து அது எத்தனை இடம் வரும்? ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் மாறி மாறி தான் பார்க்கும். அதை நான் விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. சரிங்களா? குரு பலன் யார் யாருக்கு கிடைச்சிருக்கு, குரு பலன் வந்தால் என்ன செய்யலாம், எல்லாமே விரிவாக பார்ப்போம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடன் கிடைக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களே, தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நன்மை தருமா அல்லது வேறு ஏதாச்சும் கொடுக்குமா? உங்களுக்கு ஒரு கவலை. நாளைக்கு அஞ்சு மணி இருபது நிமிஷத்துக்கு போயிடுது, சரிங்களா? அப்படி இருந்தும் இப்போ கூட அவருக்கு அங்கே குரு பிறந்துட்டாரா இல்லையா, நாளைக்கு எப்படி பார்க்க போகிறார், நம்மளுக்கு எந்த கோயிலில் போய் பார்க்க போகிறோம், இப்போ இது மாதிரி சிந்தனைலாம் ஏற்படும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசியே குரு பகவானுடைய ராசி தான். குரு பகவான் உங்கள் ராசியில் தான் ஆட்சி பெற்று இருக்கார். அவருக்கு சொந்த வீடு தனுசு வந்து சொந்த வீடு. அதனால தாங்க நீங்கள் தப்பிச்சிங்க. ஏழரைலலாம் வந்து ஒரு பெரிய ஆபத்துலாம் உங்களுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா காரணம் இந்த காலகோலம் தான். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகள் எது செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. உங்களுக்கு கடன், உடல் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் மாறி வரும் உங்களுக்கு. கடனாக அடைய போகுது, அதுக்காக கவலைப்படாதீங்க. அதாவது வந்து இந்த இடத்துல வந்து கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது பழமொழி. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு குரு பகவான் பாவர் தான் உங்களுக்கு தனுசு ராசிக்கு. அதன்படி அவர் கெட்டு போகிறார். அப்படி கெட்ட இடத்துல போய் பார்த்ததுனால தான் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். குரு பகவானின் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தும் நீங்கள் முன்னாடியே போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருங்க, குரு பகவானை பார்த்துருங்க, அதுதான் நல்லது. அவர் ஆனால் நினச்சிக்கிட்டே இருப்பார், என்ன தனுசு ராசிக்காரன் நம்ம ராசிக்காரன் நம்மளை பார்க்க வரலையே, அப்போ உனக்கு அவ்வளோ தூரம் ஆயிடுச்சா நான் பார்க்குறேன் ஆன்னுட்டு வந்து நிற்பார் காலைல. அதனால தான் அவர் முன்னாடியே நீங்கள் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு, ஐயா நான் வந்துட்டேன், என்ன ஆட்கொள்ளுங்க ஆன்னு சொல்லி ஒரு முடிவு கொண்டாந்துருங்க. அவரை சமாதானப்படுத்தி கொண்டாந்துருங்க குரு பகவானை. அது மாதிரி கொண்டாந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் இருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம், பிரச்சனையிலிருந்து தவிர்த்துக்கலாம். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கடன், வேலை இதில் வந்து உங்களுக்கு ரிலீவ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆறாம் இடம் சத்துருஸ்தானம், சரியா? அந்த சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சிறு சிறு பல குழப்பங்கள் அப்பப்போ தெரியும்.
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ஆறாம் இடத்துக்கு வந்ததுனாக்கா நிறைய பிரச்சனையை கொடுப்பாருன்னு. கொடுக்கும், ஆனால் அவ்வளவு அதிகமாகலாம் இருக்காது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சொந்த வீடு, சொந்த வீட்டில் யாரும் சூனியம் வைக்க மாட்டாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குங்க. அதன்படி உங்களுக்கு அவர் பெரிய தீமைகளை செய்ய மாட்டார். ஏன்னா ஏழையிலேருந்து இப்போ தான் ஒரு ஒரு வருஷ காலமாக தான் நீங்கள் கொஞ்சம் ரிலீவ் ஆகிருக்கீங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்கு கிடுக்குப்பிடி போட்டு ஒரு தண்டனையை கொடுக்க முடியுமா? அப்படி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ண முடியும்? வாடுறதா இல்லை வாடுறது இல்லையா? அது மாதிரி ஆகிடும். அதனால் அதெல்லாம் யோசித்து தான் இவர் குரு பகவான் நன்மைகளை செய்வார். அதில் மட்டும் பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துக்கு ஒரு குரு வந்ததுனால தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது மாதிரி மனக்கவலை உங்களுக்கு அடி மனதிலிருந்து வாட்டிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டால் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன நோய், தலைவலி, கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, அதுன்னு ஏதாச்சும் ஒன்று வலிக்குது வலிக்குதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கே டென்ஷன் ஆகிடும். தூங்கி எழுந்திரிச்சா இதே வேலை, எப்போ பார்த்தாலும் வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு பா ன்னு ஒரு கோபம் வர்றதுக்கான வழி உண்டுங்க. செய்தொழிலில் அப்பப்போ கொஞ்சம் மந்தம் தட்டும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இல்லாட்டினா கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஆனால் எச்சரிக்கை உங்களுக்கு உண்டு. அது மாதிரி நண்பர்கள் உறவினரிடம்லாம் விரோதத்தை ஏற்படுத்திடும். சில பேர்கிட்ட புதுசாக புது பிரச்சனையில் நீங்கள் மாற்றத்துக்கு வாய்ப்பு வருங்க, தொல்லைகள் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு மனைவி ஒத்தாசையாக இருப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. அவங்களுடைய தெம்பில் தான் நீங்கள் ஓட்ட முடியும் வண்டி. தனுசு ராசி அன்பர்களுக்கு மனைவியின் உதவி உண்டு, சரியா? அதனால தான் வாழ்க்கை செவ்வனே போகும் என்பதில் அச்சமில்லை, அச்சப்பட வேண்டாம். ஆக குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். வெளியூர்லேருந்து குழந்தை நிறையா சம்பாதிச்சுக்கிட்டே வரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னங்க என் பிள்ளை இப்போ தான் எல்கேஜி போகுது, பிகேஜி போகுது, நான் என்ன பண்ணுறது, எங்கே போய் சம்பாதிக்கிறது? உங்களுக்கு நான் சொல்லலை, அது மாதிரி தகுதி உள்ளவங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன், சரியா? அதனால் முடிஞ்ச வரலையும் இறை வழிபாடு அவசியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. குலதெய்வ வழிபாடு வேணும், அதெல்லாம் மட்டும் பார்த்துக்குங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இருந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.